الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே சொந்தமானது. சலவாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கையை அச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்னால் வாழ்ந்த தாபிஊன்கள், தபவு தாபிஈன்கள், மறுமை வரைக்கும் இந்த தூய இஸ்லாத்தை பின்பற்றி ஒழுகக்கூடிய முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கக்கூடிய புனிதமான ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நண்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு என்னென்ன விடயங்களை ஏவி இருக்கிறார்களோ, வழிகாட்டி இருக்கிறார்களோ அந்த விடயங்களை நம்முடைய வாழ்க்கையில் இயன்ற அளவு எடுத்து நடந்தும், என்னென்ன விடயங்களை விட்டும் நம்மை தடுத்திருக்கிறார்களோ அந்த அத்துணை அம்சங்களையும் விட்டு விலகி அல்லாஹுவை பயந்து தக்வாவுடன் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா எங்களை கண்ணியமான ஒரு படைப்பாக படைத்திருக்கிறான். மனிதர்களாக படைக்கப்பட்ட நாங்கள் நாம் இந்த உலகத்திலே ஒரு காலம் வாழ்ந்து விட்டோம். நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற இந்த காலத்தில் நாம் ஒரு வருடத்திலிருந்து இன்னொரு வருடத்தை அடைகின்ற பொழுது அல்லது எம்முடைய வயதில் பல காலங்களை நாம் தாண்டி விடுகின்ற பொழுது அவற்றையெல்லாம் சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ந்து இப்படியே நம்முடைய காலம் சென்று கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதர்களாக அல்லாஹுடைய இந்த பூமியிலே படைக்கப்பட்ட நாங்கள் எப்படி அல்லாஹு தாலா எங்களை படைத்திருக்கிறான், ஏன் படைத்திருக்கிறான், எந்த அந்த புரிதலோடு நாங்கள் வாழ்வதுதான் நம்முடைய இருளக வாழ்க்கைக்கும் வெற்றியை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா முதலாக இந்த உலகத்திலே மனித சமூகத்தை படைப்பதாக அல்லாஹு தாலா அந்த அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே சொன்ன சந்தர்ப்பத்திலே இந்த பூமியிலே இரத்தங்களை ஓட்டிக்கொண்டு குழப்பங்களை விளைவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு படைப்பையா படைக்கப் போவது என்ற அர்த்தத்திலே மலக்குமார்கள் அல்லாஹோடு உரையாடி அந்த செய்தி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த நிலையிலே இருந்து அல்லாஹ் முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணிலே இருந்து படைக்கிறான். அதற்கு பின்னர் அல்லாஹு தாலா மனித சமூகத்தை இந்திரிய துளியிலிருந்து அப்படியே தொடராக அவர்களுடைய சந்ததிகள் என்ற அந்த செய்தி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். மின் துராபின் சும்ம மின் நுத்ஃபத்தின் சும்ம மின் அலகத்தின் என்று அல்லாஹு தாலா மனித படைகோலத்தின் கட்டங்களை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். இப்படியே அல்லாஹு தாலா யஹ்லுகுக்கும் ஃபீ புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, நீங்கள் எந்த ஒன்றுமே அறியாத நிலையில் அல்லாஹு தாலா உங்களை உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலே வைத்து உங்களை படைக்கிறான். அப்படி படைத்த செய்திகளை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கப, அல்லாஹு தாலா சொல்கிறான், அவன் நாடுகின்ற அந்த தோற்றத்திலே அல்லாஹ் அப்படியே மனிதர்களை பொருத்தி அவன் நாடுகின்ற அந்த தோற்றத்திலே வடிவத்திலே அவன் படைத்தான் என்ற செய்தி அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்கிறான். அப்படி படைக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு வஜஅல லக்குமுஸ் ஸமஅ வல் அப்ஸார வல் அஃபிதா, அவனுக்கு செவிப்புலனை, அவனுக்கு பார்வையை, அவனுக்கு உள்ளத்தை என்று இப்படியெல்லாம் அல்லாஹ் அமைத்து வைத்து இப்படியே உலகத்துக்கு அனுப்புகிற செய்தி அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகின்ற வசனத்திலே இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வனுகிர்ரு ஃபில் அர்ஹாம், அப்படியே குறிப்பிட்ட காலங்கள் அல்லாஹ் நாடிய அளவு அப்படியே அல்லாஹ் கருவறையிலே அந்த பிள்ளையை தரிக்க செய்து அப்படியே இந்த உலகத்துக்கு அனுப்புகிறான். அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது சும்ம நுக்ரிஜுக்கும் திஃப்லான், இப்படியே ஒரு சிறுவனாக ஒரு பிள்ளையாக இப்படியே நாங்கள் உங்களை இந்த உலகத்துக்கு அந்த தாயினுடைய வயிற்றிலே இருந்து வெளியேற்றுகிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இப்படி மனிதன் படைக்கப்பட்ட கட்டங்களை சொல்லுகின்ற ரப்பும், அவன் படைத்த அந்த படைப்பினுடைய அந்த பரிமாணங்களை சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன். இப்படி படைக்கப்பட்ட மனிதன் இந்த பூமியிலே எவ்வளவு காலம் வாழப்போகிறான், எப்படி அவனுடைய வாழ்க்கை அமையப் போகிறது என்ற செய்திகளை அல்லாஹ் அல் குர்ஆனில் ஆங்காங்கே பல இடங்களிலே சொல்கிறான். சும்ம நுக்ரிஜுக்கும் திஃப்லன் சும்ம லிதப்லுகு அஷுத்தக்கும் சும்ம லிதகூனு ஷுயூஹா வ மின்கும் மன் யுதவஃபா மின் கபில். இப்படியே உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இந்த மனிதன் அவன் முதிர்ச்சி பருவத்தை அடைவதற்காக, அவனுடைய வயோதிப பருவம் என்ற அந்த முடிவான அந்த நிலைமை அடைவதற்காக என்று இப்படி அவனுடைய ஆயுட்காலங்களை அல்லாஹ் சொல்லி அடையாளப்படுத்தி சொல்கிறான். வமின்கும் மன் யுதவஃபா மின் கபில், இதற்கு முன்னர் உள்ளான பருவத்தில் மரணிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்ற செய்தி அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்படி அல்லாஹு தாலா மனிதனுக்கு ஒரு குறிக்கப்பட்ட எல்லையோடு அவன் தாயினுடைய வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி அவனுடைய ஆயுட்காலத்தை எல்லாம் எழுதி அப்படித்தான் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த உம்மத்தின், இந்த நபியினுடைய உம்மத்தின் ஆயுட்காலத்தை நபிகளார் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், கிட்டத்தட்ட 60-70க்கு இடைப்பட்ட காலம்தான் இந்த உம்மத்திலே வாழக்கூடியவர்களுடைய சராசரி ஆயுட்காலம் இருக்க போகிறது என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே காண முடியுமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படியாப்பட்ட கால நிர்ணயத்தோடு காலம் விதிக்கப்பட்ட அமைப்பிலே ஒரு எல்லை விதிக்கப்பட்ட அந்த குறுகிய காலத்தோடு உலகத்துக்கு வந்து இருக்கக்கூடிய நாங்கள், நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான் என்றிருந்தால் அந்த வாழ்க்கை எதுவாக இருக்கிறது? நாம் கடந்து போகின்ற நேரங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன, நாம் இந்த உலகத்திலே கடந்து போகின்ற காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எம்முடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது? அல்லாஹ் தந்த ஆயுட்காலம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? நாம் கடந்து போகின்ற நிமிடங்கள், நாம் கடந்து போகின்ற காலங்கள், நேரங்கள், இதுதான் நாம் இந்த உலகத்திலே இருக்க போகின்ற காலமாக நம்முடைய ஆத்மாவுக்குரிய அந்த குறிக்கப்பட்ட எல்லையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே அல்லாஹ் எமக்கு தந்த நேரத்தை நாங்கள் பாழ்படுத்துகிறோம் என்றிருந்தால், எமக்கு தந்த காலத்தை நாம் வீண் விரயம் செய்கிறோம் என்றிருந்தால், அதை எந்த ஒரு பிரயோசனம் இல்லாமல் நாங்கள் கழித்து கொண்டிருக்கிறோம் என்றிருந்தால், எம்முடைய வாழ்க்கையை தான் நாம் பிரயோசனம் இல்லாமல் கழித்து கொண்டிருக்கிறோம், எம்முடைய வாழ்க்கையை தான் வீணாக்கி கொண்டிருக்கிறோம், எம்முடைய வாழ்க்கையை தான் நாம் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்ற அந்த உண்மையை நாம் என்றைக்கும் நம்முடைய நினைவிலே ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே மனிதன் அனுபவிக்கின்ற அவனுடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடிய இந்த நேரம் மிக பெருமதியானது. அல்லாஹ் அதன் பெருமதி அல் குர்ஆனில் பல விதங்களிலே மனிதர்களுக்கு அல்லாஹ் உணர்த்துகிறான். குறிப்பாக அல்லாஹு தஆலா அவன் இந்த சில விடயங்களின் வெகுமானங்களை மனித சமூகத்துக்கு அல்லாஹ்விடத்திலே பெருமதியாக இருக்கக்கூடிய சில விடயங்களின் மீது அல்லாஹு தஆலா அப்படி சத்தியம் பண்ணி உணர்த்துகிறதையும் நாம் சில இடங்களிலே காண முடியுமாக இருக்கிறது. அல்லாஹ் அல் குர்ஆனில் வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று காலத்தின் பெருமதியை நமக்கு உணர்த்துகிறான். அல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு அருளாக, அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய மிக வெகுமானமான ஒன்றாக அல்லாஹு தஆலா அதனை அடையாளப்படுத்துகிறான். அல்லாஹ் பொதுவாக காலத்தின் மீது மாத்திரம் சத்தியம் பண்ணவில்லை. அல்லாஹ் அல் குர்ஆனில் காலத்தின் பல பாகங்களின் மீதும் பல நேரங்களின் மீதும் அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். வஸ்ஸுப்ஹி, சுபஹ் நேரத்தின் மீது சத்தியமாக, வத்துஹா, துஹா நேரத்தின் மீது சத்தியமாக, வன்னஹாரி, பகல் பொழுதின் மீது சத்தியமாக, வல்லைலி, இரவு பொழுதின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா காலத்தின் ஒவ்வொரு நேரங்களிலும் அல்லாஹு தஆலா சத்தியம் செய்திருக்கின்ற செய்திகளை நாம் அல் குர்ஆனிலே காண முடியுமாக இருக்கிறது. நேரம் பெருமதியானது, அது அந்த அளவுக்கு வெகுமதியானது என்ற அந்த செய்தியை நாம் இதிலே இருந்து பாடமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஆயுள் காலம் ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு ஆயுள் காலத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வோம் என்று இருந்தால் தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. ஃபைதா ஃபரகத ஃபன்சப், நாங்கள் ஒன்றிலே இருந்து ஓய்வு நிலை அடைகின்ற பொழுது இன்னொரு விடயத்திலே ஈடுபடுவது, வணக்க வழிபாடிலே தொழுகையிலே ஈடுபடுவது என்று நாம் அவற்றை பிரயோசனமான விடயங்களில் கழிக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்தினூடாக நமக்கு கற்றுத் தருகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே அனுபவிக்கின்ற நியமத்துகளில் மிகப்பெரிய அளப்பெரிய நியமத்துகளில் ஒன்றாகத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையின் காலங்களாக கடந்து கொண்டிருக்க இந்த நேரங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அன்புக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படியாப்பட்ட வாழ்க்கை எல்லையோடு குறிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அமைப்பில் அல்லாஹ் நம்மை இந்த உலகத்துக்கு அனுப்பி எங்களுக்கென்று இப்படி ஒரு ஆயுட்காலத்தை தந்து இப்படி நிர்ணயிக்கப்பட்ட நாம் அறியாத, நமக்கு எந்த வகையிலும் அறிந்து கொள்ள முடியாத முடிவோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும்? அல்லாஹு தாலா இந்த உலகத்தை வீணுக்காக படைக்கவில்லை. அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய எல்லாம் எங்களுக்காகத்தான். வல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. அதன் உண்மை, அதன் யதார்த்தம், அதன் நுட்பமான காரணங்களை நாங்கள் அறிந்தோமோ அறியவில்லையோ, எத்திக்கொண்டோமோ எத்திக்கொள்ளவில்லையோ, அல்லாஹ் எங்களுக்காகத்தான் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் படைத்திருக்கிறான். ஏன் படைத்திருக்கிறான்? நோக்கத்தோடு படைத்திருக்கிறான், உன் வீணாக படைக்கவில்லை. அஃப ஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸாம், நாங்கள் உங்களை சும்மா படைத்திருக்கிறோம், வீணுக்காக வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கேட்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் மடிந்தோம் என்று அப்படி வாழ்வதற்கு வீணாக அப்படியே காலத்தை கழித்து விடுவதற்கு படைக்கப்பட்டவர்கள் அல்ல. படைத்தவனுக்கென்று பல நோக்கங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் அல் குர்ஆனில் பல இடங்களிலே சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி இந்த உலகத்துக்கு கால நேர நோக்கத்தோடு அனுப்பப்பட்ட இந்த மனிதன், அவனுக்கு அல்லாஹு தாலா அவனுடைய உணர்விலே சில விடயங்களை ஏற்படுத்தித்தான் இருக்கிறான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதகுவாஹா. இப்படி நோக்கத்தோடு படைக்கப்பட்டு அனுப்பப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மனிதன் அவனுடைய செயற்பாடுகள் அவனுடைய எண்ணத்தோடு அவனுடைய உள்ளத்தோடு தொடர்பு பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவனுடைய உள்ளத்துக்கு எது நல்லது எது கெட்டது என்ற அந்த உணர்வுகளை ஏற்படுத்தித்தான் இருக்கிறான். எது அல்லாஹுக்கும் எது நல்ல விடயங்கள் எது தீய விடயங்கள் அந்த உணர்வை ஏற்படுத்தித்தான் அல்லாஹ் மனிதனை இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை இதன் மூலமாக இந்த வசனத்தினூடாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கிறது. இப்படியாப்பட்ட உணர்வு நிலையோடு இப்படியாப்பட்ட பகுத்தறிவோடு இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மனிதன் அல்லாஹு தாலா அவன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிகாட்டை இந்த உலகத்துக்கு அனுப்பி கொண்டுதான் இருந்திருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு இந்த பூமிக்கு மனித சமூகத்தை அனுப்புகின்ற பொழுது சொன்ன அந்த செய்திகளில் அல்லாஹு தாலா ஃபமன் இத்தபஅ ஹுதாய ஃபலா யதில்லு வலா யஷ்கா. இப்படி மனித சமூகம் பூமிக்கு அனுப்பப்படுகின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு அனுப்பப்படுகின்ற பொழுது சொன்ன அந்த தொடரான வசனங்களில் அல்லாஹு தாலா சொல்கிறான், என்னிடமிருந்து உங்களுக்கான வழிகாட்டல், நீங்கள் எப்படி வாழ வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டல் என்னிடத்திலே இருந்து வர இருக்கிறது. அதை யார் பின்பற்றி வாழ்கிறார்களோ அதன்படி யார் வாழ்கிறாரோ, அல்லாஹ் எந்த வழிகாட்டலை தந்தானோ, நான் எந்த ஒரு வழிகாட்டலை தருகிறேனோ அந்த வழிகாட்டலின் படிக்கு யார் வாழ்வார்களோ அவர்கள் வழிகட்டு விடவும் மாட்டார்கள், அவர்கள் துப்பாக்கிசாலியாகவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட நாங்கள், அல்லாஹுடைய பூமியிலே வாழக்கூடிய நாங்கள் அல்லாஹுடைய வழிகாட்டலின் படிக்குத்தான் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய வழிகாட்டலின் படிக்குத்தான் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். இல்லை என்றிருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஒரு பயங்கரமான முடிவை நோக்கி சென்றுவிடும் என்ற அந்த உண்மையை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், நான் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அல்லாஹ் படைத்த இந்த மனித சமூகம் படைக்கப்படவில்லை எந்த நோக்கத்துக்காகவே தவிர என்னை வணங்கி வழிபடுவதற்காகவே அன்றி என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய கட்டளைகள், அல்லாஹுடைய ஏவல் விலக்கல்களுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுடைய போதனைகளின் அடிப்படையில் நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு வாழக்கூடிய அந்த நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் படைக்கப்பட்டு இருக்கிறோம். ஏதோ நம்முடைய இஷ்டப்படி வாழ்வதற்காக, நாம் இஷ்டப்படி வாழ்ந்து மடிவதற்காக உரியவர்கள் அல்ல. அல்லாஹ் படைத்தவன் அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கோடு அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு நம்மை அனுப்பி இருக்கிறான், நம்மை இந்த உலகத்திலே படைத்து இருக்கிறான். நாம் இந்த நோக்கத்தை எந்த அளவு நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிந்து அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கல்களுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு கொண்டு எந்த அளவு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதனை நாம் எந்த அளவுக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் படைத்தவனுடைய அந்த நோக்கத்தை, நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்ற அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அல் குர்ஆனில் சூரத்துல் அஸ்ரிலே இந்த மனித சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கை நஷ்டமாக இருக்கிறதாம் அல்லது அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்களா என்பதை சூரா அஸ்ரிலே அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனித சமூகம் நஷ்டத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். யார் அனைவருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா நஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா அரபு மொழியில் உறுதிப்படுத்துவதற்கு என்ன வாசகங்கள் இருக்கிற, என்ன பிரயோகங்கள் இருக்கிறதோ அத்தனை பிரயோகங்களையும் அல்லாஹ் பயன்படுத்தி சத்தியம் என்று சொல்கிறான். மனிதர்கள் நஷ்டமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். யாரை தவிர தெரியுமா? இல்லல்லதீன அமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ்ஸப்ர். யாரெல்லாம் ஈமானோடு சாலிஹான் அமல்களோடு உண்மையை ஒருவருக்கொருவர் உபதேசம் பண்ணி, பொறுமையை ஒருவருக்கொருவர் உபதேசம் பண்ணி, இப்படியாப்பட்ட விடயங்களோடு யாருடைய வாழ்க்கை இருக்கிறதோ அவர்களை தவிர மற்றவர்களுடைய வாழ்க்கை நஷ்டமான வாழ்க்கை அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி சொல்கிறான். அன்புக்குரியவர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட அந்த நோக்கம், நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டிய, எப்படி வாழ வேண்டும் என்ற அந்த அடிப்படை என்னுடைய சுருக்கம் இந்த சூறாவிலே இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் இந்த சூறாவின் படி நாம் என்னுடைய வாழ்க்கையை உரசி பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அல்லாஹ் சத்தியம் பண்ணி நஷ்டமான வாழ்க்கை என்று சொன்ன வாழ்க்கையே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் சத்தியம் பண்ணி நஷ்டமான வாழ்க்கை என்று சொன்ன அந்த வாழ்க்கையே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்லது என்னுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி, என்னுடைய வாழ்க்கை விமோசனத்தை நோக்கி போவதற்கு நான் என்னுடைய வாழ்க்கை எந்த அளவு பக்குவப்படுத்தி இருக்கிறேன் என்று இந்த சூறாவிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை சற்று உரசி பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இப்படி இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹ் பரீட்சித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஆயுட்காலத்தில் அல்லாஹ் நம்மை அல்லாஹு தாலா நம்மை சோதித்துக் கொண்டு யார் நல்லறங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. யார் இப்படி நல்லறங்களில், யார் நல்ல செயற்பாடுகளோடு, நல்ல விடயங்களோடு, நல்ல அமல்களோடு வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அவதானித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த செய்தியை இந்த வசனத்தினூடாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த குறுகிய காலத்தில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நாம் முடிவு தெரியாத எல்லை எப்பொழுது முடியும் என்ற அந்த அறிவில்லாமல் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில், இந்த அற்பமான வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வுடைய விடயத்தில் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த நோக்கத்துக்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை எந்த அளவுக்கு நிரப்பமாக நிறைவேற்றி வாழ முடியுமோ அந்த அளவுக்கு நிரப்பமாக நிறைவேற்றி வாழ்வதுதான் நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக அமையப் போகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எமக்கு இந்த உலகத்திலே தந்த இந்த ஆயுட்காலத்தை பற்றி நிச்சயமாக விசாரிப்பான், நிச்சயமாக விசாரிப்பான். அவன் எம்மை எப்படி ஒரு கண்ணியமான ஒரு படைப்பாக படைத்து அவனுடைய பூமியிலே அவனே நமக்கென்று ரிசுக்குகள் அனைத்தையும் தந்து இப்படியெல்லாம் நம்மை வாழ வைத்தவன் நிச்சயமாக தந்தவை அனைத்தையும் பற்றி விசாரிக்கத்தான் போகிறான். அந்த விசாரணைக்காக நாங்கள் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்நாளை நல்லா தந்த அந்த ஆயுட்காலத்தை எப்படி கழித்தோம், அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக கழித்தோம், அல்லது அல்லாஹுவை திருப்திப்படுத்தாத அல்லாஹுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய விடயங்கள் எந்த அளவு நாங்கள் நடந்து கொண்டோம் என்பதற்கெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டிய கடமை இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு தந்த ஆயுட்காலத்தை பற்றி விசாரிப்பான், அல்லாஹ் எமக்கு தந்த அந்த உடம்பை பற்றி விசாரிப்பான். அமானிதமாக நாம் எந்த அளவுக்கு அதனை பராமரித்தோம் என்ற அந்த கடமை, அந்த விடயத்திலே நாங்கள் பொறுப்பு சொல்ல கடமைப்பட்டவர்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் எமக்கு தந்த சொத்துக்களை பற்றி விசாரிக்க இருக்கிறான். நாம் வாழுகின்ற இந்த குறுகிய காலத்தில் அல்லாஹ் நமக்கு பொறுப்பாக அமானிதமாக தந்த விடயங்கள் எந்த அளவுக்கு இந்த விடயத்திலே நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றியாக பொறுப்பாக அந்த அமானிதத்தை உணர்ந்து நடந்து கொண்டோம் என்ற விடயத்தில் நாங்கள் நிச்சயமாக பொறுப்பு சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. நாம் இப்படியாப்பட்ட இந்த அற்பமான வாழ்க்கையிலே வீணான பகட்டுகளோடு, விளையாட்டோடு, ஆடம்பரத்தோடு, அனாவசியமான விடயங்களிலிருந்து நாம் எப்படியோ மறுமையை மறந்த ஒரு பொடுபோக்கான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத் அல்லாஹ் வல் குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, எல்லாம் விசாரிக்கப்பட இருக்கிறது. நம்முடைய செவிப்பலனாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், உள்ளமாக இருக்கலாம், எல்லாம் மறுமையில் அவற்றையெல்லாம் பற்றிய விசாரிக்கப்பட இருக்கிறது என்ற அந்த உண்மையை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த உணர்வு நிலையோடு நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் ஏதோ மறுமையை நம்பாத, அல்லாஹ்வை நம்பாத, இந்த யதார்த்தங்களை புரியாதவர்கள் அல்ல, அந்த அறிவு கொடுக்கப்படாதவர்கள் அல்ல. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் அழகான அருமையான அல் குர்ஆனை தந்து அருமையாக நம்மை வழிகாட்டி இருக்கிறான். யதார்த்தமான அமைப்பில் இவற்றை புரிந்து நாங்கள் வாழ வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நாங்கள் பொறுப்பு சொல்ல கடமைப்பட்டவர்கள். அல்லாஹ் நமக்கு பிள்ளையை தந்திருக்கிறான், அல்லாஹ் நமக்கு சொத்து செல்வங்களை தந்திருக்கிறான், அல்லாஹ் நமக்கு மனைவி மக்களை தந்திருக்கிறான். எல்லா விடயத்திலும் குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் என்ற ஐயத்தி எல்லா விடயத்திலும் நாங்கள் பொறுப்பு சொல்ல கடமைப்பட்டவர்கள். அல்லாஹ் தந்த அந்த அமானிதத்திலே, அல்லாஹ் தந்த அந்த பிள்ளை செல்வத்திலே, அல்லாஹ் தந்த அந்த மனைவியுடைய விஷயத்திலே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஏனைய பல சொத்துகள் என்று பல விடயங்களிலும் நாம் எந்த அளவுக்கு அமானிதமாக நடந்து கொண்டோம். அல்லாஹ் எல்லாவற்றையும் பற்றி விசாரிக்கிறான். அல்லாஹ் நம்முடைய பொறுப்பிலே இவற்றை தந்திருக்கிறான், அவற்றை பற்றி விசாரிக்க இருக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் வாழுகின்ற இந்த காலத்திலே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த விடயங்களில் நாங்கள் எந்த அளவு நாங்கள் சரியாக நடந்தோம் என்ற விடயத்தில் நாங்கள் யோசனையோடு நடந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் வாழுகின்ற இந்த குறுகிய காலத்திலே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்துகள் விடயத்தில் பொறுப்பாக நடந்து கொள்வதோடு நாம் இந்த உலகத்திலே என்ன விடயத்திலே ஈடுபட்டாலும் நாம் அல்லாஹுடைய சட்டம் என்ன, அதில் இருக்கக்கூடிய ஹராம் ஹலால்கள் என்ன என்பதை பற்றி சரியாக யோசித்து அதிலே பக்குவமாக பேணுதலாக நடந்து கொண்டால்தான் நாம் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெறலாம். நாம் இன்றைக்கு நாம் ஹராம் ஹலால் விடயத்தில் அவற்றை தேடி பார்க்காமல் அல்லது அவற்றை அறிந்தோ அறியாமலோ அல்லது வேண்டுமென்றோ மனோ இச்சை எப்படி என்று நாம் பல விடயங்களில் பொடுபோக்காக நடந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய இஷ்டப்படி வாழ்வதற்கு நாம தீர்மானித்து நாம வந்த வாழ்க்கையால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா இவற்றையெல்லாம் பற்றி நம்மிடத்திலே விசாரிக்க இருக்கிறான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த குறுகிய காலத்தை, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஆயுட்காலத்தை சரியான முறையிலே அல்லாஹுக்கு திருப்தியாக பயன்படுத்திக் கொள்வோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஆயுட்காலத்தை நாம் அல்லாஹ் எந்த நோக்கத்துக்காக நம்மை இந்த பூமியிலே மனித படைப்பாக படைத்தானோ அந்த நோக்கத்தை சரியாக நிறைவேற்றி கொண்டு வாழ வேண்டும். நாம் காலங்களை வீணடித்து பிற்பட்ட காலங்களில் கை செய்தப்பட்டு அர்த்தம் கிடையாது. இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்ஸ், சிலது வருவதற்கு முன் சில காலங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நபிகளார் சொன்னார்களே. வேலை பளு வருவதற்கு முன் ஓய்வு நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நோய் வருவதற்கு முன்னர் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மரணம் வருவதற்கு முன் உங்களுடைய ஆயுட்காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வயோதிபம் வருவதற்கு முன் உங்களுடைய வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் நபிகளார் சொன்னார்களே. நாம் அந்த அடிப்படையில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய எல்லா நிமித்துகளையும், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய எல்லா கால நேரங்களையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக அல்லாஹ்வுக்கு திருப்தியான முறையிலே நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வாலிப பருவம், நாம் அந்த வாலிப பருவத்தை சரியாக பயன்படுத்துவோம் என்றிருந்தால் அல்லாஹு தாலா மறுமையில் அதற்கண்டு பெரிய விமோசனங்களை வைத்திருக்கிறான். நாம் எந்த பருவத்தில் இருந்தாலும் மரணம் என்பது பருவம் பார்த்து வரக்கூடிய ஒன்று அல்ல. மரணம் என்பது பருவம் பார்த்து வரக்கூடியது அன்றல்ல. இளவயது மரணங்கள் மிகவும் அதிகரித்த ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இளவயது மரணங்கள் மிகவும் அதிகரித்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக உடல் ஆரோக்கிய பயிற்சி செய்ய போனவர் அப்படியே வீட்டுக்கு மையத்தாக வருகின்ற காட்சிகள் எவ்வளவோ நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்திலே உற்சாகமாக வாழ வேண்டும் என்பதற்காக, இன்னும் ஒரு கூட காலம் வாழ்ந்து கொள்ளலாம் என்பதற்காக உடலை சரி செய்ய போனவர் மரணமாக வீட்டுக்கு வந்து அடைகின்ற காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் என்றைக்கும் நாம் எந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் படைத்தானோ அந்த நோக்கத்தை சரியாக நிறைவேற்றி தயார் நிலையோடு இருக்க வேண்டும். மரணத்துக்காக லா யஸ்தஅகிரூன அன்ஹு ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன்.
அதில் முற்படுத்தலோ பிற்படுத்தலோ கிடையாது. வந்தால் போய்விட வேண்டியதுதான். நாம் இந்த உலகத்திலே ஒருவர் நம்மை ஒரு பயணத்துக்கு அழைக்கிறார் என்றிருந்தால், நம்மை ஒரு பயணம் போவதற்கு அழைப்பார் என்றிருந்தால், நாம் இன்னும் தயாராக இருக்கிறது, நான் சற்று தாமதித்து வருகிறேன் என்று நமக்கு அனுப்பிவிடலாம். ஆனால் மலக்குல் மௌத்தை அனுப்பிவிட முடியாது அன்புக்குரியவர்களே, மலக்குல் மௌத்தை அனுப்பிவிட முடியாது. நாம் இருக்கின்ற தயார் நிலையோடு தான் போக வேண்டும். அப்படி அவகாசம் கேட்டாலும் நமக்கு கிடைக்காது. லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக ஃபஅகுன் மினஸ் சாலிஹின். நமக்கு நாம் சற்று தாமதித்து அல்லாஹ்வுடைய விடயத்தில் நான் நல்ல தர்மங்களை செய்து சாலிகான மனிதனாக மாறிவிடுகிறேனே, அவகாசம் கிடைக்காத அன்புக்குரியவர்களே. அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அது வெறும் வார்த்தை என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அப்படி அவகாசம் கேட்பதெல்லாம் வெறும் வார்த்தையாக, அது ஒரு வெறும் சாத்தியம் இல்லாத விடயம் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய கால நேரங்களை நாங்கள் அல்லாஹ்வுக்கு முழுமையான அமைப்பிலும் எந்த விடயத்திலே ஈடுபட்டாலும் அதிலே அல்லாஹ் தஆலா அழகான போதனைகளை வழிகாட்டல்களை தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். கால நேரங்களை வீண்படுத்தாமல் இருப்போம். சுவர்க்கவாசிகளுக்கு கூட இருக்கக்கூடிய கவலைகளில் ஒன்று அவர்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு கவலை தான். என்ன? இந்த உலகத்திலே வாழுகின்ற இந்த காலத்திலே நான் இன்னும் கொஞ்சம் ஒரு சுப்ஹானல்லாஹ்வை, இன்னும் கொஞ்சம் இப்படி திக்ருகளை கொஞ்சம் கூடுதலாக செய்திருந்தால் இன்னும் அடைவுகளை அடைந்திருக்கலாம் என்று அந்த ஒரு கவலை அவர்களுக்கு இருக்கும் என்ற செய்திகள் நாங்கள் சில ஹதீஸ்களில் காண முடியுமாக இருக்கிறது. எனவே நாம் கால நேரங்களை வீண்படுத்திவிட்டு பின்னர் கை செய்தப்படுவதில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது அன்புக்குரியவர்களே. இந்த உலக வாழ்க்கை என்பது வெறுமனே, இந்த உலக வாழ்க்கை என்பது வெறுமனே லைபுன் வலஹுன் வஸீனத்துன் வதஃபாகுருன், வெறுமனே வீணும் விளையாட்டும் அலங்காரமும் இப்படி கேளிக்கையும் என்று இந்த அமைப்பில் தான் இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது. இப்படித்தான் இதன் இயல்பு நிலை என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனில் இந்த வசனத்திலே நமக்கு உணர்த்துகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே இப்படியாப்பட்ட உலகத்திலே இப்படியாப்பட்ட அற்பமான இந்த வாழ்க்கையிலே நாம் உலகத்திலே இருக்கக்கூடிய அடைவுகளை அடைவது என்பது சாதாரணமானது. நாம் முயற்சிகளால் அடைந்து கொள்ளலாம். ஆனால் இந்த உலகத்திலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நாம் அடைய வேண்டிய சில அடைவுகள் இருக்கின்றன, சில இலக்குகள் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா கத் அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சில மூமின்களை சொல்கிறானே, அந்த படிநிலையை நாங்கள் அடைந்து இருக்கிறோமா? முஹ்சினூன் என்ற அந்த படிநிலையை அல்லாஹு தஆலா சொல்கிறானே, அல்லாஹ் முத்தகூன் என்று அல்லாஹ் இறை பக்தியாளர்கள் என்று படிநிலை அல்லாஹு தஆலா சொல்கிறானே, இபாதுர் ரஹ்மான் என்று அல்லாஹு தஆலா சில படிநிலைகளை சொல்கிறானே. இப்படியாப்பட்ட இடங்களை நாங்கள் அடைந்து இருக்கிறோமா? அல்லாஹ் தந்த இந்த உலக வாழ்க்கையிலே அண்ணா முத்தகி என்ற இடத்துக்கு நான் வந்திருக்கிறேனா? அல்லாஹ் சொன்ன அந்த முஹ்சின் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேனா? இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லுகின்ற அந்த படிநிலையை நான் அடைந்திருக்கிறேனா? நாம் சற்று நம்முடைய வாழ்க்கையை உரசி பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே.
இப்படியாப்பட்டவர்கள் இந்த மூமின்கள், இந்த முஹ்சின்கள், இந்த முத்தகீன்கள், இந்த இபாதுர் ரஹ்மான்கள், இவர்களுடைய சொல் எப்படி இருக்கும், செயல் எப்படி இருக்கும், எண்ணம் எப்படி இருக்கும், நடத்தை எப்படி இருக்கும், பண்பாடுகள் எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கும், கால நேரங்கள் எப்படி இருக்கும், கட்டுப்பாடுகள் எப்படி இருக்கும், அவர்களுடைய இபாதத்துகள் எப்படி இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறானே, அந்த இடத்தை நான் அடைந்திருக்கிறேனா, அந்த இடத்தை அடைந்திருக்கிறேனா? உலகத்தில் பல சான்றிதழ்களை பெறலாம், பல பட்டம் பதவிகளை பெறலாம், ஆனால் அது அழிந்து போகக்கூடிய உலகத்துக்கானது. நிரந்தர வாழ்க்கைக்கு நமக்கு சில சான்றிதழ்கள் தேவை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக் கொள்வதற்கு. நிரந்தரமான வாழ்க்கையில் சுபிஷத்தை அடைந்து கொள்வதற்கு நாம் இந்த படிநிலைகளை அடைந்து இந்த இடங்களை நாங்கள் அடைந்திருக்கிறோமா? குறைந்தது இதில் ஒரு 50 வீதமாவது அல்லது ஒரு 25 வீதமாவது அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த நல்லவர்களுடைய இடத்தை நான் அடைந்திருக்கிறேன் என்று நாங்கள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் நம்ம வாழுகின்ற காலத்தில் அடிக்கடி கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த அற்பமான சொற்பமான இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் எந்த நோக்கத்துக்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்வோம். அல்லாஹ் சொன்ன இந்த நல்ல இடங்களை, இந்த நல்ல பதவிகளை, நல்ல அடைவுகளை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். அதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய அமல்களை கபூல் செய்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று சேர்ப்பானாக. எங்கெல்லாம் முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு விடிவையும் அவர்களுக்கு விமோசனத்தையும் கொடுப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.